ரதோற்சவத்தின் சில்லுன்ற பெருப்பத்தை பாருங்க. அவ்வளோ
பற்றி நாங்கள் கூறுவதாக இருந்தால் பழைய மூதாதையர்கள் மூலம்தான்
அவ்வளவு வரலாற்று சிறப்புமிக்க இந்த ஆலயமான மாவை கந்தன் கிட்டத்தட்ட அவ்வளவு பெரும் மாவை கந்தனை வெளியில கொண்டு வர்றதுக்காக பெரிய குடையை கொண்டு போறாங்க.
எல்லாரும் பார்த்து ரசித்து கொண்டிருக்கின்ற.
அவ்வளவு பக்தர் கூட்டம் இந்த மாவை கந்தன் ரதோற்சவத்தை பார்க்குறது. ரதோற்சவம் இப்போ மெது மெதுவாக தெற்கு வாசலை நோக்கி அசைந்து கொண்டிருக்குது. பக்தர்கள் எல்லாருமே. உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராஜு. நாங்கள் இப்போ எங்கே நிற்கிறோம்னா மாவட்டபுரம் கந்தசாமி கோயிலை தான் நிற்கிறோம். இன்றைய தினம் பஞ்ச ரதங்கள், அதாவது ரதோற்சவம் இட போகிறோம். அதோட 5 தேர் இழுக்கப்பட போகுது. இதைத்தான் இந்த காணொலி ஊடாக பார்க்க போகிறோம். அதோட நேற்றைய தினம் இந்த மாவட்டபுரத்தின் சப்பர திருவிழா ஒரு காணொலியாக பதிவு செய்திருப்பேன். அவ்வளவு பிரம்மாண்டமாகவும் இலங்கையிலே மிகப்பெரிய உயரமான ஒரு சப்பர திருவிழாவை நேற்று நான் காண்பித்திருப்பேன். அவ்வளவு அழகாக அவ்வளவு வெகு விமர்சனையாக இடம்பெற்றது. அதோட இன்றைய தினம் மாவை கந்தநாத 5 ரதங்களில் ஆறுமுகசாமி வலம் வர்றதை தான் இந்த காணொலி ஊடாக பார்க்க போகிறோம். இப்போ உள்ள வசந்த மண்டப பூசை இடம்பெறுது. இந்த வசந்த மண்டப பூசை இடம்பெற்ற பிறகு 9:36 மணி அளவில் கந்தன் வெளியில் வந்து ரதோற்சவத்தில் உட்கார்ந்து உலா வருவதை இந்த காணொலி ஊடாக நீங்கள் அழகாக பார்க்கலாம். அவ்வளவு வரலாற்று சிறப்புமிக்க இந்த ஆலயமான மாவை கந்தன் கிட்டத்தட்ட அவ்வளவு பெருமிதம் கொள்ளக்கூடிய மாதிரி வகையில் இந்த ரதோற்சவம் இடம்பெறப்பது அதுதான் உண்மை. காணொலியை முழுமையாக பாருங்க, அவ்வளவு அழகாக இருக்கு மாவை கந்தன் உலா. இப்போ பாருங்க, 5 ரதங்களும் ஒழுங்குமுறையாக நிற்குது. இப்போ சரியாக 9:36 மணி அளவில் தான் இந்த தேர் திருவிழா வந்து ஆரம்பமாகும். அந்த வகையில் முன்னே இந்த ரதத்தில் பிள்ளையாரை உட்கார வைப்பாங்க. இது பிள்ளையாருக்கான அம்மைவிடம். அதோட பிள்ளையாருக்கு அம்மைவிடத்துக்கு முன்பாக பாருங்க தேங்காய்கள் எல்லாம் குவிக்கப்படுறது. அதோட இரண்டாவது அமைவிடமான இஞ்ச முருகன் வருவார். அதோட மூன்றாவது ரதத்தில் சிவனும் உமையும் வருவார். அதே எங்களுடைய பெரிய ரதத்தில் எங்களுடைய 6 சாமி வருவார். அதோட அந்த கடைசி ரதம் இருக்குதான அந்த சின்ன ரதத்தில் சண்டேஸ்வரர் வருவார். இந்த முறையில தான் ரதங்கள் அமைக்கப்பட்டிருக்கும். இந்த முறையில தான் எங்களுடைய மாவை கந்தன் உலா வருவார். அதோட பாருங்க, நேற்றைய தினம் நான் உங்களுக்கு காண்பித்த இந்த சப்பரத்தின் உருவமும் முன்னே வைக்கப்பட்டிருக்கு. அதோட அனைத்து பக்தர்களுமே வந்து காலையில் இந்த மாவை கந்தனை வழிபட்டு இந்த தேர் திருவிழாவை காண்பதற்காக அவ்வளவு பக்தி பூர்வமாக இருக்கிறதையும் எங்களால் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். பாருங்கள், எல்லா பக்தர்களுமே வெளியில் வந்துருக்கிறாங்க. அதோட இந்த ரதோற்சவம்ன்றது உண்மையாகவே ஒரு மாவை கந்தனில் இடம்பெறுகிற ஒரு பெருவிழாவென்று தான் சொல்லணும். நான் ஏற்கனவே காணொலியில் சொன்ன மாதிரி 35 ஆண்டுகளுக்கு பிறகு ஒரு வெள்ளி கம்பத்தில் கொடியேற்றப்பட்டு இந்த ஒரு மகோற்சவமானது இடம்பெறுது. அது உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். அதோட 35 ஆண்டுகளுக்கு பிறகு கொடியேற்றப்பட்டு கும்பாபிஷேகம் நடந்து இடம்பெறுறது உண்மையாகவே இந்த மாவட்டப்புறத்துக்கு ஒரு பெருமை என்று தான் சொல்லணும். பாருங்க, அதோட இந்த ரதோற்சவத்துக்கு முன்னாக தேங்காய்கள் எல்லாமே குவிக்கப்பட்டிருக்குது.
பக்தர்கள் எல்லாருமே உடைப்பதற்காக இந்த ரதோற்சவத்தை உங்களுக்கு சுற்றி காட்டுறேன் பாருங்கள். அதில் இருக்கிற சிற்ப வேலைகள் எல்லாமே அவ்வளவு அழகாகவும் தத்ரூவாகவும் பிரமிக்கக்கூடிய வகையிலே தான் இருக்கும். ஏன்னா பாருங்கள், வசந்த மண்டப பூசை முடிவுட்டு சாமி வெளி உலா வருவதற்காக வெளியில் வந்து கொண்டிருக்கிறத நாங்கள் இந்த பார்த்து கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். பாருங்க, சாமி எல்லாம் வெளியில் கொண்டு வராங்க. மாவை கந்தனை வெளியில் கொண்டு வர்றதுக்காக பெரிய குடையை கொண்டு போகிறாங்க. மாவை கந்தனை குடை பிடிச்சி தான் வெளியில் கொண்டு வரோங்க. அதற்கான குடை ஆயத்தங்கள் எல்லாமே செய்கிறாங்க. பாருங்கள், அவ்வளோ பெரிய குடையண்டு.
மாலுக்கு சக்கரம்
பக்தர்கள் எல்லாருமே ஒன்று கூடி நிற்கிறாங்க.
அந்த சேந்தனாரின்
பாருங்கள், இப்போ எவ்வளோ பக்தர்கள் கூட்டம் நிற்கிறாங்கன்னு பாருங்க.
அந்த முருகப் பெருமானின் தேர் அசைகின்ற ஒரு புனிதத்தை பார்க்கிறோம். தன்மைகளை பாதுகாக்கின்ற ஆன்மீக பேரரசு மகாராஜா ஸ்ரீ சூனா சண்முகானந்த குருக்கள் ஐயாவின் புதல்வர் என்று, அதாவது 38வது சன்னிதானத்தின் தொடர்ச்சியாக எங்களுக்கான வழிகாட்டல்களையும் ஆன்மீக உலகிற்கான சிறப்புகளையும் தந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த தருணத்தை பார்க்கின்றோம். அடியவர்களே, இன்று எங்கள் வாழ்வுக்கு வளம் தந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த தருணத்தில் நாங்கள் குடியல்லோம், யமனை அஞ்சோம், நரகத்தில் ஏடப்படும், இன்பமே என்னாலும் துன்பமே இல்லை
பாருங்க, முன்னுக்கு பிள்ளையாரை தான் கொண்டு வைப்பாங்க பிள்ளையார்ட்ட அமைவிடத்தில்.
பெருமையுடன் காற்றலைகளாக முக்கோடி தேவர்களெல்லாம் வாழ்த்து கூறி நிற்கின்ற எங்கள் பரம்பொருளாக
அதன் பிறகு முருகன், சிவனுமை, சண்டேஸ்வரர், ஆறுமுகசாமி என்று அவர்கள் எல்லாமே அவங்களோட அமைவிடத்தில் கொண்டு வந்து வைப்பாங்க.
விளங்குக.
பாருங்க, பிள்ளையாரை பாருங்க,
அன்புக்குரிய உறவுகள் அனைவருக்கும் சொல்லுக்கு மடங்காத சொல்லிலும் மேலா
முருகன் வள்ளி தவ்வான பாருங்க, அவருடைய வேல் அழகை பாருங்க, முருகன் அழகை.
அருண் தகப்பன் சாமி என்று தகப்பனுக்கு தத்துவத்தையும் வேதாந்தத்தையும் கற்றுக் கொடுத்த எங்கள் தமிழ் கடவுள் அல்லவா? பாரம்பரியத்தின் எழுச்சியையும் வாழ்வியலின் தொடர்ச்சியையும் மகத்துவத்தையும் தரான ஒரு வாழ்வியலோடு 36 வருடங்களில் நாங்கள் எங்கள் மக்கள் எங்கள் அரசு என்ற புனிதத்தை இந்த
பின்னுக்கு ஆறுமுகசாமி வரார், முன்னுக்கு பிள்ளையார், சிவனுமை, முருகன், சண்டேஸ்வரன் என 5 ரதங்கள்லையும் அவர்களுடைய இடத்துல கொண்டு போய் சாமியை உட்கார வைக்க போய் கொண்டிருக்கிறாங்க. உண்மையாகவே இந்த ஒரு காட்சி அவ்வளோ அழகா இருக்குது. பின்னுக்கு பாருங்க ஆறுமுக சாமியை, முன்னுக்கு பிள்ளையார், முருகன், சிவன் உமை வந்து கொண்டு நிற்கிறாங்க.
எங்கள் அடியவர்களே, இப்பொழுது இந்த தருணத்திலே முருகப்பெருமானின் அருள் வேண்டி நிற்கின்ற எங்கள் தமிழ் குமரன்
பாருங்க, எங்களுடைய ஆறுமுகசாமி இவர் தான் எங்களுடைய பெரிய ரதத்தில் உட்கார போகிற ஆறுமுகசாமி.
மகிமை இன்று இந்த மனத்துவத்தின் தத்துவத்தை, வாழ்வோடு இணைகின்ற தத்துவத்தை, ஆன்மீகத்தின் எழுச்சியை இந்த பெருமான்
ஆறுமுகசாமியை மெது மெதுவாக அவருடைய ரதத்துக்கு கொண்டு போகிறாங்க.
கருணையாக
பாருங்க, பக்தர்கள் எல்லாருமே தாங்கி பிடிச்சு கொண்டு ஆறுமுகசாமியை கொண்டு போகிறாங்க. மற்றது முன்னுக்கு எங்களுடைய பிள்ளையார், சிவனுமை, சண்டேஸ்வரர், முருகன் எல்லாரும் போகிறதையும் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். பக்தர்களை பாருங்கள், எவ்வளவு பக்தர்கள் கூட்டம் வந்து
வாழி வருகின்ற பெருமானாம் அருள் வருகின்ற நட்டுவ கடவுளாம் முருகப் பெருமானை இன்றைய நாள் இன்று இந்த பேர் உற்சவமானது
பாருங்க. ஆறுமுகசாமின்ற ஒரு தாமரை மேலே உட்கார்ற மாதிரி எவ்வளோ அழகாக இருக்குன்னு. சுத்தவராக இருக்கின்ற சிற்ப வேலைகள், அந்த பாம்புகள் என்ற சிற்ப வேலைகள் எல்லாமே அவ்வளோ அழகாக இருக்குது.
அடியவர்களுக்கு எல்லாம் அற்புதம் நிறைகின்ற ஒரு பெருமையை பார்க்கின்றோம். நானூறு பிரதேசங்களிலும் அலை கடல் என அணிதிரண்டு வந்து நின்று இந்த அற்புதத்தின் தெய்வீகத்தை கண்டுகொள்ள வந்திருக்கும் எங்கள் அன்பான உறவுகளே, அடியவர்களே.
பாருங்க, அவ்வளோ பக்தர்கள் கூட்டம் நிற்கிறாங்களாண்டு இந்த ரதோற்சவத்தை பார்க்கறதுக்காக. பாருங்க, அவ்வளோ பக்தர் கூட்டம் இந்த மாவை கந்தன் ரதோற்சவத்தை பார்க்கறதுக்காக வந்து நிற்கிறாங்க. பாருங்க,
பற்றி நாங்கள் கூறுவதாக இருந்தால் பழைய மூதாதையர்கள் மூலம்தான் இதை கேட்டுக்கொள்ள முடியும். இன்றைய தினம் முருகப்பெருமான் தங்க வெள்ளி திருவாசி பீடத்துடன் வருகின்ற ஒரு கண்கொள்ளா காட்சியை நீங்கள் அடியார்களாகிய நாங்கள் மெய்யடியார்கள் கூட்டமாக ஆறுமுகப் பெருமான் ஈசான திசையை நோக்கி வந்து நடனம் ஆடிக்கொண்டு இருக்கின்ற கண்கொள்ளா காட்சியை எல்லோரும் பார்த்து இன்புற்று கொண்டு இருக்கின்றீர்கள். அதாவது திருநடனம், அகோரமான நடனம் என்று சொல்லப்படுகின்ற அந்த நடனம் ஆடிக்கொண்டுதான் இப்பொழுது ரதத்துக்கு எழுந்தருளி வந்து கொண்டிருக்கின்ற காட்சி வந்து கொண்டிருக்கின்றார். இதை பார்த்து ரசிக்க வேண்டும். மாலோன் மருகனை மன்றாடி மைந்தனை வானவர்க்கு மேலாய தேவனை மெய்ஞான தெய்வத்தை மேதினியின் சேலார் கயல் பொழில் செங்கோடனை சென்றே கண்டு தோழ நாலாயிரம் கண் படைத்திலனே என்று கச்சியப்ப சிவாச்சாரியர் கந்தர் அலங்காரத்திலே கூறப்படுகின்றவாறு நாளென் செய்யும் வினைதான் என் செய்யும் என்னை நாடி வந்த கோள் என் செய்யும். இந்த கோள் என்று சொல்லப்படுகின்ற நவக்கிரகத்தில் கோள் கோள் என் செய்யும், கொடுங்கூற்று என்ன செய்யும், குமரேசன் இரு தாளும் சிலம்பும் தண்டமும் சண்முகமும் தோளும் அடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றிடினே என்று கந்தர் அலங்காரத்தில் கூறப்படுகின்றவாறு இந்த ஆறுமுக பெருமான் அரோகரா அரோகரா என்று அரோகரா அரோகரா என்று நடனமாடிக்கொண்டு ரதத்தின் தேர்முட்டியில் ஏறி வருகின்ற காட்சியை மெய்யடியார்களாகிய நீங்கள் எல்லோரும் பாருங்கள். எல்லோரும் பார்த்து ரசித்து கொண்டிருக்கின்ற வேளையில் இப்பொழுது எங்களுடைய மாவை ஆதி மாவை ஆதீன கர்த்தாவாகிய இறைவனோட முருகப்பெருமானோடு சேர்ந்த சண்முகநாத குருக்கள் ஐயா அவர்கள் அவர்களுடைய பரம்பரைமானார்கள் மேல் லோகத்தில் இருந்து இந்த பெருமானுக்கு இப்பொள்ள இந்த கண்கொள்ள காட்சியை பார்த்து கொண்டிருக்கின்றார்கள். மானிடர்கள் தேவலோகத்தில் இருக்கின்ற தேவ அடியார்கள் மேல்லோகத்தில் இருந்தும் மானிடர்கள் ஆலயத்தை நோக்கி வந்து கொண்டு இருக்கின்றவாறும் இந்த கண்கொள்ளாத காட்சியை நீங்கள் இப்பொழுது எல்லாரும் பார்த்து ரசித்து கொண்டிருக்கின்றீர்கள். சண்முக பெருமான் அழகிய கோலத்தோடு சேந்தனை கந்தனை செங்கோட்டு வெற்பனை செஞ்சுடர் வேல் வேந்தனை செந்தமிழ் நூல் விரித்தோனை விலங்கு வள்ளி காந்தனை கந்த கடம்பனை கார்மயில் வாகனனை சார்ந்து உனை போதும் மறவாதவர்க்கு ஒரு தீங்கில்லையாம் என்று ஊடப்ப அமுறைகள் எல்லாம் பாடி அருளுகின்ற காட்டியம் திருமுறையில் திருப்புகழ் முருகப்பெருமானுக்கு வேண்டிய கந்தர் அலங்காரம், கந்தர் அனுமூதி, திருப்புகழ் ஆகிய நிகழ்வுகளும் இந்த ஆலயத்தில் நடந்து கொண்டிருக்கின்றது என்பதை நீங்கள் எல்லோரும் பார்த்து ரசித்து கொண்டிருப்பீர்கள் என்று நாங்கள் நம்ப கொண்டு இருக்கின்றேன் தம்பி.
ஆறுமுக சாமியை தனது அமைவிடத்துக்கு கொண்டு வர போகிறாங்க. ஆறுமுகம் சாமியின் அழகை பாருங்க. ஆறுமுக சாமின்ற அழகை பாருங்க. ஆறுமுக சாமியை ரதோற்சவத்துக்கு கொண்டு வைப்பாங்க. ரதோற்சவத்துக்கு கொண்டு போய் இப்போ இந்த பிரதான குருக்களால் தீபங்கள் காட்டி தான் இந்த தேர் இழுப்பாங்க. பாருங்க, பாரம்பரிய நகைகளோட மாலைகள் எல்லாமே இட்டு எவ்வளோ அழகாக இருக்கு. ஆறுமுக சாமியை கொண்டு போகிறாங்க ரதோற்சவத்தில் வைக்கிறதுக்காக. மக்கள் பக்தர்களின் கரகோஷத்தோடையும் பக்தியோடையும் மேளங்கள் முழங்க, நாதஸ்வரங்கள் முழங்க எங்களோட ஆறுமுக சாமியை ரதோற்சவத்துக்குள்ளே கொண்டு போகிறாங்க.
ஒவ்வொரு ஒரு தேராக இந்த பஞ்ச ரதங்களையும் பிரதான குருக்களால் தேங்காய் உடைக்கப்பட்ட ஒவ்வொரு தேராக நகர்த்தப்படுகின்றது. இப்போ அந்த வகையில் பெரிய ரதோற்சவத்தை இப்போ தேங்காய் உடைச்சி நகர்த்த போகிறாங்க. அதைத்தான் இப்போ நாங்கள் பார்க்க போகிறோம். அந்த ரதோற்சவத்துக்கு முன்னுக்கு இருக்கிற 4 குதிரைன்ற அழகையும் பாருங்கள். அதோட ரதோற்சவத்தின் அழகை பாருங்கள் எப்படி இருக்குண்டு. உள்ளுக்குள்ள ஆறு முகத்தான் இருக்கிறார் பாருங்க. இப்போ தேங்காய் உடைக்கிறாங்க. தேங்காய் எல்லாம் உடைச்ச பிறகு ரதத்தின் வட கயிறு எல்லாமே பக்தர்கள் எல்லாருமே இழுப்பதற்காக பரிமாறிக்கொண்டிருக்கிறது எங்களால் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். அதோட ரதத்துக்கு பின்னால் காவடிகளும் வருது பாருங்க. பக்தர் கூட்டத்தை பாருங்க, அவ்வளவு பக்தர் கூட்டங்கள் இப்போ வந்திருக்கிறாங்கண்டு. ரதோற்சவமானது இழுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. பக்தர்களுடைய கரகோஷத்துடன் ரதோற்சவமானது இழுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இறுதியாக அவ்வளவு நேரம் காத்திருந்து ரதோற்சவமானது இழுப்பதற்கு ஆரம்பித்து பக்தர்கள் பக்தர் சூழ பாருங்க ரதோற்சவமானது இழுக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. ரதோற்சவமானது இஞ்சால பெண்கள் ஆண்கள் எல்லாருமே சேர்ந்து இழுத்து கொண்டு போகிறாங்க. மெது மெதுவாக ரதோற்சவமானது அசைஞ்சு கொண்டிருக்குது. எங்களோட மாவை கந்தன் அழகை பாருங்க. பக்தர்கள் கூட்டம் பாருங்க, அவ்வளோ பேர் நிற்கிறாங்களேண்டு பாருங்க. மாவை கந்தன் ஆறுமுகத்தான பாருங்க.
இணைந்து கொள்ளுகின்ற இந்த தருணம் அந்த பஞ்சரத பவனியாக
பாருங்க, முன்னுக்கு பிள்ளையார், சிவன் அம்மை, முருகன். இப்போ நான் இங்கே ஆறுமுகத்தான் பெரிய ரதோற்சவத்தில் போகிறார். பின்னுக்கு சண்டேஸ்வரர், மற்றது பக்தர்களும் இருக்க அங்கே காவடிகள் எல்லாம் வந்து ரதோற்சவம் மெது மெதுவாக அசைந்து கொண்டு போவது பாருங்கள். இவ்வளவு நேரம் மக்கள் கூட்டம் காத்திருந்தது இந்த ரதோற்சவத்தின் அசைவை பார்க்குறதுக்கு தான் பாருங்கள். அதோட பின்னுக்கு பக்தர்கள் எல்லாருமே பக்தி பாடல்களை பாடிக்கொண்டு போகிறதை எங்களால் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கு. பாருங்கள், தேங்காய் எல்லாம் உடைச்சி எவ்வளவு தேங்காய் இருக்குன்னு. மற்றது சண்டேஸ்வரர் போகிறார்.
தகவல்களையும் உங்களுக்கு நாங்கள்
அதோட ஆண்கள் எல்லாருமே தங்களோட நேர்த்தி கடன் செய்கிறதையும் எங்களால் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும்.
இதை கோவிலினுடைய இன்னிசை நிகழ்வுகளும் வண்ணமிகு வான வேடிக்கைகள்
பாருங்க, ஆறுமுகத்தாண்ட தேரை பாருங்க, ரதோற்சவத்தை.
அவர்களது வான வேடிக்கைகளும்.
ரதோற்சவம் இப்போ மெது மெதுவாக தெற்கு வாசலை நோக்கி அசைந்து கொண்டிருக்குது. பக்தர்கள் எல்லாருமே அவ்வளவு பக்தி பூர்வமாக அந்த ரதோற்சவத்தை அசைந்து கொண்டு போகிறாங்க. பாருங்க, ரதோற்சவத்தை உங்களுக்கு கிட்ட காட்டுறேன் பாருங்க. ரதோற்சவத்தின் சில்லுன்ற பெருப்பத்தை பாருங்க, அவ்வளோ பெருசுன்னு. பக்தர்கள் எல்லாருமே பக்தி பூர்வமாக ஆடி அந்த தங்களோட பக்தியை வழிகாட்டி கொண்டிருக்கிறாங்க. பாருங்க, ரதோற்சவம் மெது மெதுவாக தெற்கு வாசலை நோக்கி மறுபடியும் அசைஞ்சு கொண்டிருக்கிறது. பக்தர் அடியார் எல்லாருக்குமே சுண்டல் அவல் கொடுத்து கொண்டிருக்கிறாங்க. உறவுகளுக்கு வணக்கம். இந்த ரதோற்சவ காட்சியானது உங்களுக்கு முழுமையாக காண்பித்திருப்பேன். அதாவது வசந்த மண்டப பூசையிலிருந்து மாவை கந்தன் வழியில் வந்து பஞ்ச ரதங்களும் சுற்றுற உங்களுக்கு இந்த காணொலியோட காட்டியிருப்பேன். பாருங்கள், முழுமையாக இந்த காணொலியில் நீங்கள் இந்த மாவை கந்தனுண்ட ரதோற்சவம் எல்லாத்தையுமே பார்க்கலாம். முதல் பிள்ளையார், பேந்து முருகன், சிவன், உமை, ஆறுமுகசாமி, அதோட சண்டேஸ்வரர்.